Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் விக்ரம் சார் நடித்த வீர தீர சூரன் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
மிஸ் ஆகாதுல, நான் பாத்துக்கிறேன்.
படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் படத்தோட மெயின் வில்லன் ரவி, அவங்க பையன் கண்ணன், இவங்க ரெண்டு பேர் தான் படத்தோடைய ஒரு வில்லனுங்க. இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஒருத்தன் தான் இருக்கான். அவன் பேர் காளி. அந்த காளி யாருன்னா நம்ம விக்ரம் தான். படம் ஆரம்பிச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் விக்ரம் சாரே வருவாங்க. அவருக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஒன்று வச்சிருப்பாங்க பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி அந்த கேரக்டருக்கு ஒரு டிசைன் பண்ணி அந்த கேரக்டரை பில்டப் பண்ணி அதை எலவேஷன் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ ஆப்டாக இருக்கும் விக்ரம் சார் உள்ளே வரும்போது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் விக்ரம் சாருடைய உதவி வந்து வில்லனுக்கு வேணுங்க. அதுக்காக வில்லன் வீடு தேடி வராரு. ஃபர்ஸ்ட் விக்ரம் சார் முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே பண்ணித்தரேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த படத்தில் வரக்கூடிய ஹீரோயின் இருக்காங்க பாருங்க, துஷாரா விஜயன், அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காங்க. வழக்கம் போல் அவங்க பின்னி பெடல் பண்ணிட்டாங்கங்க. விக்ரம் சாருக்கும் அந்த ஹீரோயினுக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது ஸ்க்ரீனில். படத்தில் ஒரு 5-6 சீன் செம்ம மாசா இருக்குது. அதெல்லாம் ஒரு தேட்டர்கள் மொமெண்ட் தாங்க. ஒரு இடத்துல பாம்பு செட்டப் பண்ணுவார், ரொம்ப டென்ஷன் ஆகி வேர்த்து விறுவிறுத்து இருப்பார். நமக்கும் ரொம்ப பதட்டமாகும். ஒரு சீனில் போலீஸே பார்த்தீங்கன்னா அவரை டேன்னு சொல்லி ஒரு மாசம் ஒன்று காமிச்சு கண்ணில் ஒரு கெத்து காமிப்பார். அது அவ்வளோ மாசாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு ஒரு சம்பவம் ஒன்று பண்ணுவார் பாருங்க, அது நிஜமாவே சம்பவம் தான்.
அது உனக்கு நல்லது.
படத்தில் உள்ள காஸ்டிங் பொறுத்த வரைக்கும் எஸ்.ஜே. சூர்யா ஆஸ் யூஷுவல் நல்லா பண்ணிட்டாரு. மற்ற படத்தில் கத்துவார், இதில் கத்தவே இல்லை. மலையாள ஆக்டர் வில்லனா ஒன்று பண்ணியிருக்காரு, சூப்பராக நடிச்சிருக்காரு. ஒரு சீனில் சாக போகிறதுக்கு முன்னாடி கால் பண்ணி அம்மாட்ட பேசுவார். இல்லைம்மா கடைசியாக உன்னுடைய வாய்ஸை கேட்குன்னு சொல்லுவார். அது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
கடையில யாருங்க? ஏங்க?
இந்த மாதிரி ஆக்ஷன் மூவியில் இன்டர்வல் பிளாக் செம்ம மாசம் தான் வைப்பாங்க. இதில் மாசே கிடையாது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒரு இன்டர்வல் தான் வச்சிருக்காங்க. அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. படத்தில் இன்ட்ரோடக்ஷனாக இருக்கட்டும், கிளைமேக்ஸ் ஃபைட்டாக இருக்கட்டும், ப்ரீ கிளைமேக்ஸாக இருக்கட்டும், ப்ரீ இன்டர்வலாக இருக்கட்டும், இன்டர்வலாக இருக்கட்டும், எல்லாமே ஆப்டாக விக்ரம் சார் ஃபேன்ஸ் என்ன மாதிரி எதிர்பார்த்தோமோ அது கண்டிப்பாக கிடச்சிருக்கு. ஏன் இதை மென்ஷன் பண்ணுறேன்னா, விக்ரம் சாருக்கு கடைசியாக சொல்லக்கூடிய மாஸ் படங்கள் வரவே இல்லைங்க. இவர் யாரும் கரெக்டாக யூஸ் பண்ணவே இல்லை. போட்டு இவரை வருத்தி வேறு மாதிரி படம் பண்ணுறேன், டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன்னு பண்ணிட்டு இவரை ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. ஃபேன்ஸையும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த டேரக்டர் சு அருண்குமார் இருக்கார் பாருங்க, பட்டை கிளப்பிட்டாருங்க. விக்ரம் சாரை வச்சு எப்படிலாம் யூஸ் பண்ணணுமோ அப்படி யூஸ் பண்ணியிருக்காரு. இவர்கிட்ட என்னென்ன ஒரு கெப்பாசிட்டி இருக்கோ எல்லாத்தையும் வேலை வாங்கி ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மறுபடியும் இந்த 2K கிட்ஸுக்கு யாருன்னு காமிச்சிருக்காரு. படத்தோட கிளைமேக்ஸ் ஒரு ஃபைட்டில் ஒன்று வச்சிருப்பாங்க. அதை கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் மட்டும்தான் பார்க்கணும். மொத்தத்தில் இந்த வீர தீர சூரன் படம் எப்படி இருக்குது அப்படின்னா, கண்ணை மூடிட்டு புக் பண்ணிட்டு தேட்டரில் போய் உட்காந்து இந்த படத்தை நீங்கள் ரசிக்கலாம். எல்லா ஃபேன்ஸுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். முக்கியமாக ஆக்ஷன் த்ரில்லர் கமர்ஷியல் ஃபேன்ஸுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஏன்னா கடைசியாக தில்லு தூளு மஜா அருள் இந்த மாதிரி படங்களை பார்த்துட்டு ரொம்ப வருஷம் கழித்து விக்ரம் சாரை அந்த மாதிரி ஒரு விக்ரம் பார்க்க ஒரு அருமையான சான்ஸ் கிடச்சிருக்கு.
டேரக்டர் அப்படி யூஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக படத்தை தேட்டரில் பாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலே இல்லை, மொத்த இந்திய சினிமாலேயே பார்ட் 2 ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு பார்ட் 1 கடைசியாக வரப்போகுதுங்க. இந்த படம் பார்க்கும்போது பார்ட் 1ல இந்த விக்ரம் கேரக்டர் என்ன மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாருன்னு ஒரு ஆர்வத்தை தூண்டுதுங்க. இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க, படம் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா.
மிஸ் ஆகாதுல்ல? நான் பாத்துக்கிறேன்.